ஹரஹர மகாதேவம்மா, நமஸ்காரம்மா.
ஹலோ அம்மா. அம்மா நமஸ்காரம் தாயே. உங்களை நினைச்சுக்கிட்டே இருந்தேன் அம்மா. தாயே தாயே, நீங்க நல்லா இருக்கணும், ஆயிரம் வருஷம் வாழ்ந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
உங்க அருளால மக்கள் எல்லாரும் நல்லா வாழணும் அம்மா. அந்த அம்மா பேசுறாங்க. அம்மா நான் இப்ப கூட நினைச்சுக்கிட்டு தான்மா இருந்தேன்.
ம்.
எங்க இருக்கீங்க தாயே? வேற ஊருக்கு போயிட்டீங்களா? அங்கதான் இருக்கீங்களா அம்மா?
அம்மா, நான் ஃபோன் எப்பவுமே எடுக்க, ஃபோன் என் கையில் இருக்காது, எப்பவுமே எடுக்க மாட்டேன்.
சொல்லுங்க அம்மா.
அப்பப்போ அவங்க வந்து கொடுப்பாங்க.
சொல்லு தாயே.
நான் தியானத்தில் மக்களுக்காகவே அதிகமாக தியானத்துக்காகவே நான் உட்காந்துருப்பேன் தவத்தில். அப்புறம் வந்து அம்மா உங்ககிட்ட இருக்கிறது வந்து தெய்வீக சக்திம்மா, எதுக்கு நீங்கள் புலம்புறீங்க, வேதனைப்படுறீங்க?
சொல்லுங்க தாயே.
உங்கள் அம்மா முந்தி ஏந்தி உங்களை வந்து பெற்று எடுத்து வளர்த்து எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சாங்க, சரியா? அதில் வந்து உங்களுக்கு தெய்வ சக்தியாக தான் இருக்குது. அழாதீங்கம்மா,
தெய்வீக சக்தி இருந்து என்ன இருக்கு என்கிட்ட? சொல்லுங்க அம்மா, சொல்லுங்க. நான் நல்லா கேட்பேன், நீங்க என்ன சொன்னாலும் சொல்லுங்க அம்மா.
அழக்கூடாது. உங்க அதாவது கையில் வந்து வைரக்கல்லை வச்சுட்டு உப்பு கல் நம்ம தேடிட்டு இருக்கோம். உங்கள்கிட்ட வைரக்கல்லே இருக்குது. நீங்கள் ஆனால் உங்களை வந்து யாரும் மதிக்கிறதில்ல, யாரும் வந்து உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறதில்ல, சரியா? அதை அழிச்சாலே உங்களுக்கு போதுமானது. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிருவீங்க. நல்ல திறமையானவங்க தான் நீங்கள். அழுவாதீங்கம்மா.
சொல்லுங்க அம்மா.
ம் ம்
அம்மா இப்ப அந்த மூணு வருஷமா அம்மாவை நினைச்சு உண்மையிலேயே
ம் ம்
உங்க நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிற அம்மா. நான் வந்து உங்களை பார்க்கணும். என்ன, நான் ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் நான் கேட்டே ஆகணும் தாய். இந்த பதினோரு குழந்தைங்களையும் வழி நடத்துங்க தாயே.
ம்
நான் உங்க கூட வந்துடுறேன், நான் உங்க கூட இருக்கிறேன், உங்களுக்கே நான் சேவை செய்யறேன் தாய். இந்த மாதிரி ஒரு பக்தியான சக்தியான ஒரு தாயை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கிடைக்கல, இப்பதான் கிடைச்சிருக்கு தாய்.
ஓ அம்மா,
எப்ப வருவேன், எப்ப உங்க பாதத்தை தொட்டு வணங்குவேன் தாய், சொல்லுங்க.
நான் வந்து எனக்கு சேவை செய்யணுங்கிறது இல்லைம்மா. நாளைக்கு என்ன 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 ஆவேங்கிறது தெரியும். நான் முடிஞ்சு போனால் இந்த உடல் போயிடும் மண்ணுக்கு. ஆனாலும் இந்த ஆன்மா வந்து நானும் இல்லை இல்லை நீ வர வேணாம்.
நானும் வந்துருவேம்மா, நானும் வந்துடுறேம்மா. இந்த பாவ உலகத்துல பட்டு இருந்து என்ன பண்ண போறேன்?
உங்களுக்கு கடமை இருக்குமா, உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் கடமை இருக்குது. எங்களை காட்டிலும் சன்சார வாழ்க்கையில் இருக்கிறவங்க தான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, சரியா? அவங்கள அதுவும் இல்லாமல் வரக்கூடிய அழிவுகள் பெருசாக இருக்குது, அதெல்லாம் காப்பாற்றணும். அதுக்காக தான் எல்லாருக்கும் எல்லாருக்காகவும் இந்த தாய் ஒருத்தியாக இருந்து என்ன பண்ண, நிறையா பேர் இறைவனுடைய இதில் வந்து அவதார புருஷர்களாக பிறக்கிறாங்க. உங்கள் வீட்லேயும் பிறந்திருக்காங்க. நீ உங்கள் உடம்புலையும் அந்த தெய்வ சக்தி இருக்குது. ம் உங்களுக்கு நடக்கிறது நடக்க போகிறது கேட்கும். அதே மாதிரி சொல்லும் உங்களுக்கு அஸ்ரீதி மூலியமாக எல்லாமே கேட்கும். உங்களுக்கு அந்த தெய்வீக ஆற்றல் இருக்குது. எந்த கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு அந்த தெய்வ கோ அந்த தெய்வமே நேரம் நின்று பேசும். எங்களை மாதிரி ஒரு உணர்வுகள்லாம் உங்கள்கிட்ட பரிவர்த்தனை இருக்குமா?
இருக்கா இல்லையா?
அம்மா இந்த கடைசி அம்மா என் கடைசி பையனுக்கு நாற்பது வயசு அம்மா, அவன் திருமணம் நடக்கல.
அம்மா உங்களுக்கு நான் சொன்னதெல்லாம் இருக்கா இல்லையா?
ஆனா ஆமா சத்தியமால இருக்கு தாயி. ஆனா எனக்கு அதுதான் வெளிப்படுத்த தெரியல, அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா நான் சாமி கும்பிடுறேன், எல்லாத்தையும் நினைக்கிறேன் தாயி.
ம் ம்
இப்ப முழுமையா இந்த உலகத்துக்கு சக்தின்னு ஒரு தாய் உங்களை பார்த்ததுல விட அதை விட எனக்கு எதுவுமே சந்தோஷமே இல்ல தாயி.
ம் ம்.
சத்தியமான ஒரு வார்த்தை தாயி இது.
அது கடவுளுடைய இதுமா.
அம்மா
எல்லாருனாலையும் எல்லாத்தையும் உணர முடியாது. தெய்வத்தை பார்த்து தெய்வமும் நினைக்கலாம், கல்ல அதையே கல்லாவும் நினைக்கிறவங்களும் இருக்காங்க, தெய்வமாவும் நினைக்கிறவங்க இருக்காங்க, தாயை மதிக்கிறவங்களும் இருக்காங்க, தாயை மிதிக்கிறவங்களும் இருக்காங்க. அதில் ஒரு உன்னதமான ஒரு பொண்ணு, எத்தனையோ குழந்தையில நீங்கள் ஒரு குழந்தை எனக்கு. சரியா? ஒன்றும் கவலைப்படாதீங்க, அழுவாதீங்க. உங்கள் வீட்டுக்கு ஒரு நல்ல செய்தி நீங்களே சொல்லுவீங்க. மனசால மன உறுதியோடு இருந்து செயல்படுங்க. உங்களை யாரும் இனிமேல் தூத்த மாட்டாங்க. இதை இதை வந்து எல்லாரும் கேட்பாங்க. உங்ககிட்ட தெய்வீக ஆற்றல் ஒரு பெண் தெய்வம் பக்கத்தில் இருந்து உங்களுக்கு செயல்படுத்திட்டு இருக்கு. இறந்து போனவங்க.
அப்படிங்களா? ரொம்ப இறந்து போனவங்களா அம்மா?
ஆமாம். ஆ
ஆஹ் சொல்லுங்கம்மா.
அவங்க நல்லதாக செய்கிறாங்க, பயப்படாதீங்க.
உம்
உங்கள் உடம்பு ரொம்ப ஒல்லியா நான் பார்த்ததில்ல உங்களை. ஆ உடம்பு வந்து மெலிஞ்சிட்டே போகுது.
ஆமாம்மா, ஒல்லியாதாம்மா இருப்பேன், ஒல்லியாதாம்மா இருப்பேன்.
சரியா? அதான் நான் பார்த்ததில்ல உங்களை. சரியா?
ஓ அம்மா
உடம்பெல்லாம் மெலிஞ்சிட்டு வரும். ஒரு சித்தர்களுக்கு, ஒரு ஞானிகளுக்கு, யோகிகளுக்கு, மகான்களுக்கு, ஒரு ஔவையாருக்கு, காரைக்கால் மாருக்கு இந்த மாதிரியான உடம்பு உங்களுக்கு இயற்கையாகவே நல்லா இருந்த உடம்பு. இப்போ உடம்பு அப்படியே மெலிஞ்சிருச்சு உங்களுக்கு. மனசு எந்த நேரம் குழப்பத்தில் இருக்குது, சரியாக சாப்பிடவும் மாட்டேங்கிறீங்க. சரியாம்மா?
ஆமாம்மா, உண்மைம்மா.
அதே மா அதே மாதிரி உங்கள் சொந்த பந்தத்தில் இருந்து நீங்கள் விலகிட்டீங்க எல்லாத்துலேயும். ஒரு அந்நிய உண்ணியம் எதுவுமே கிடையாது உங்களுக்கு.
விலைக்கு வச்சுட்டாங்கம்மா என்ன, அவங்க எல்லாம் என்ன விலைக்கு வச்சுட்டாங்க. இந்த பதினோரு பிள்ளைங்களை வளர்த்து எடுக்க நான் உங்க நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த துன்பம்லாம் நான் அனுபவிச்சுட்டேன் தாயி.
ம் அதுதான் ஒரு அந்த மகானுக்குரிய இது வந்துருச்சு உங்களுக்கு. நான் கூப்பிட்டுக்கிருவேன் உங்களை. அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நான் நீங்கள் நினைக்கலாம் ஃபோன் எடுக்கலை, அம்மா பேசலைன்னு. ஆனால் நான் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், பார்த்துட்ருக்கேன். அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் எனக்கு தெரியும். அங்கே என்ன நிலையில் இருக்கீங்கிறதும் எனக்கு தெரியும். இன்னும் ஒரு வாக்குத்தாலும்.
சத்தியமா ஒரு வார்த்தை தாய், சத்தியமான வார்த்தை பேசுறீங்க தாய், சத்தியமான வார்த்தை பேசுறீங்க தாய்.
ம்
இன்னைக்கு நான் இந்த வீட்டுல இருக்கிறேன், இந்த மக்க இந்த பொன்பள புள்ள ஒரு வியாபாரத்துக்கு கஷ்டப்படுது.
ம்
அப்புறம் ஒரு பையன் இருக்கான் பரமேஸ்வரி, திருமணம் ஆகி அவனுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை. அந்த பொண்ணு வெட்டி விட மாட்டேங்குது, அவ வெட்டி விட்டுட்டா. இவன் ஒரு திருமணம் நடந்து நடந்துக்காதான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். கடைசி பையன் நாற்பது வயசு அம்மா, இந்த அஞ்சாவது மாசம் இந்த இந்த மாசத்துல அம்மா இருபத்தி நாலாம் தேதி என்னமோ அம்மா அவன் மதுவெல்லாம் விட்டு அவனுக்கு ஒரு திருமணம் நடந்துடணும் தாயே. உங்களோட அந்த உங்க ஆசீர்வாதம், உங்களோட அந்த சிவன் இருக்கானே உங்க வாயில அந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்கம்மா, எனக்கு போதும் அம்மா. நான் வந்துடணும் உங்ககிட்ட. எனக்கு அந்த அந்த ஆசீர்வாதம் எனக்கு நீங்க கொடுங்க அம்மா. என் பதினோரு குழந்தைங்களை வழி நடத்துங்க தாயே, வழி நடத்துங்க தாயே.
ஆ இந்த இந்த ஒரு கட்டளைக்கு தான் நீங்க அங்க இருக்கீங்க. அந்த காலகட்டங்கள் முடியும், நீங்க வந்துருவீங்க. அந்த கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு விடை உண்டு. இந்த பையன் தண்ணி அடிக்கிற பையன் வந்து அவன் காதல் தோல்வி அடைஞ்சிருக்காம்மா. அதனால அந்த பையன் வந்து அப்படி இருக்கான்.
ஓ
வீட்டுக்காகலாம் தண்ணி அடிக்கல, தன்னுடைய வாழ்க்கை தடம் புரண்டுருச்சேன்னு அடிக்கிறான். நீங்க உங்க பிள்ளைகளை கூட்டிட்டு ராமேஸ்வரத்துக்கு வாங்க.
ஆஹ்
இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்க?
அம்மா நான் மலேசியாவுல கேரள இருக்கிறேன் அம்மா.
ம் ம்
சோத்துக்கே நான் கட்டக்கூடிய துணி இல்லாத நான் கஷ்டத்துல இருக்கேன். எப்ப நான் ஊருக்கு வரணும்னு ஆசை, என்னால முடியலம்மா. கையில ஒண்ணும் இல்லையம்மா தாயே. அடுத்தவங்க கொடுத்த பொருள் என் காதுல போட்டிருக்கேன் தாய். எனக்கு மருமவ இருந்து என்ன, மரும மவன் இருந்து என்ன, உங்களை மாதிரி ஒரு தாய் இருந்தா என்னை பெத்த தாயா நான் ஏத்துக்கிட்டு உங்களையே நினைச்சு பூஜிச்சுக்கிட்டு இருக்கேன் அம்மா.
ஒண்ணு.
நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும் போது அதுதான் சத்தியமான வார்த்தை.
ஆனா உங்க பிள்ளைகளுக்காக நீங்க வாழ்றீங்க. ஆனா அந்த பிள்ளைய எதுவுமே உங்களை மதிக்கவே இல்லைம்மா. மதிக்கவும் இல்லை, மதிக்கவும் இல்லை.
அடிக்கடி போறாங்கம்மா.
உங்களை நீங்க உங்ககிட்ட எல்லாமே இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வந்து நீங்க பொய்யா இருக்கீங்கன்னு நினைக்கிறாங்க.
இதோ நீங்க சொல்றீங்களா
ஆனா அந்த குழந்தைகளுக்காகவே நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
அப்படிதாம்மா. ஆமாம்மா.
ம். அவங்க கண்ணோட்டத்துக்கு மலேசியாவுல இருக்கீங்க.
அம்மா அந்த பையனுக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா அம்மா? அம்மா அந்த நாற்பது வயசு
முதல்ல அந்த புள்ள வந்து உங்களை என்ன கும்பிடணும் தேவையில்லம்மா. உங்க பாதத்தை கழுவி கழுவி கும்பிட்டாலே போதும்மா. ஆனா எந்த பிள்ளையும் உங்க பாதத்தை தொட்டு வணங்குறதுக்கு தயாரான நிலையில இல்லை.
இல்லம்மா, அவங்க எல்லாம் பாதத்தை தொட்டு கும்பிட மாட்டாங்கம்மா.
ம் ம். முதல்ல உங்களை வணங்கினாலே இந்த வீட்டுக்கு ஒரு மோட்சம் கிடைச்சிரும்மா. உங்களை வணங்கவோ உங்களை மதிக்கவோ உங்களை ஒரு இதா நினைக்கல. அப்பப்போ போன் பண்ணுவாங்க காசுக்காக மாத்திரம். அதுவும் உங்ககிட்ட இல்லைன்னு சொன்னா கேவலமா நினைப்பாங்க.
அதுதாம்மா அதுதாம்மா நடக்குது.
ம் ம்.
ஆமாம்மா நடக்கிறாங்கம்மா.
அதனால நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா நீங்க போய் சேர்ந்த இடம் உங்களுக்கு அக்கம் பக்கத்துல உள்ளவங்க மற்றவங்க எல்லாருமே உதவி செய்யறாங்க. உதவியும் கிடைக்கும். நான் அப்பப்போ வந்து உங்களுக்கு தொடர்பு கொள்ளுவேன். அதாவது ஃபோன் எடுக்கலைனாலும் தொடர்பு கொள்ளுவேன். கவலைப்படாதீங்க. எனக்கு எதுவுமே வேண்டாம்.
கண்டிப்பா அம்மா.
நீங்க உங்க மனசுல என் மனசுல நீங்களும் உங்க மனசுல நானும் இருக்கக்கூடிய ஒரு அன்பு பரிவர்த்தனை அதுதான் நிரந்தரமானது.
இப்ப
மற்றதெல்லாம் நிரந்தரம் இல்லை, எல்லாமே போய் சேர்ந்துடும்.
அம்மா என்ன உங்க மகளா ஏத்துக்குவீங்களா அம்மா?
கண்டிப்பா.
உங்க மகளா ஏத்துக்குவீங்களா அம்மா?
அழுவாதீங்க, வேதனைப்படாதீங்க. இனிமே நல்லதே நடக்கும். ம் நான் என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு எப்பவும். வாழ்க வளமுடன். உங்க வீட்டுக்கும் நல்லதே நடக்கும், நீங்களே பார்ப்பீங்க.
ரொம்ப நன்றி அம்மா.
ஆனா ஒரு விஷயம் சொல்லிட்டேன், இப்பவும் சொல்றேன் எப்பவும் சொல்றேன், உங்களை உங்க பிள்ளைகள் பாத பூஜை பண்ணணும்.
சொல்லுங்கம்மா.
பாதத்தை தொட்டு வணங்கி மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் உங்க வீட்டுக்கு மோட்சம் கிடைக்கும்.
அப்படிங்களா அம்மா? இது என் மக கிட்ட ஒரே ஒரு வார்த்தை பேசுங்கம்மா.
இது
அவத்தான் இந்த குடும்பத்தை வச்சு பாக்குற மவராசி.
பாவம். பேர் என்ன?
இருங்கம்மா இருங்கம்மா, மக கிட்ட ஒரு வார்த்தை சொல்லும்மா. இந்த அம்மா கிட்ட பேசுற வார்த்தை.
பேசம்மா.
வணக்கம்மா.
ஆணுக்கு ஆணா பெண்ணுக்கு பெண்ணா பெற்றிருக்கீங்க உங்கள் பொண்ணை. ஹலோ, உங்கள் பொண்ணு.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா, வணக்கம்மா. அம்மா உங்கள் பேர் சொல்லுங்கள் தங்கம்.
வணக்கம்மா, சொல்லுங்க. மாரியம்மாம்மா.
நீங்கள் மாரியம்மா எப்படி தெரியுமா? அவங்க ஊர் காவல் காவல் தெய்வம்.
ஆ. ஓ.
அது மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு காவல் தெய்வம்.
ம்.
ஆ வீட்டுக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணம் பண்ணவங்க நீங்கள்.
நன்றி அம்மா.
உங்கள் சந்தோஷத்தை குழி தோண்டி புதைச்சிட்டீங்க. ஆனால் அந்த வீட்டுக்காக செஞ்சும் உங்களுக்கு வந்து நல்ல பேர் கிடையாது. ஆனால் உங்களுடைய தர்ம சிந்தனையும் இந்த தாய்க்கு செய்கிற பணிவும் இந்த வீட்டுக்கு செய்யக்கூடிய அந்த இதுவும் உங்களை இன்னும் மேல்மை மேல்மையாக நிற ஆயுசோட உங்களை வாழ வைக்கும். உங்களுக்கு காசு இல்லை அப்படிங்கிற ஒரு குறை நீங்கிவிடுமா, உங்களுக்கு பணம் கையில் வந்து சேரும்.
நன்றி அம்மா.
அது இந்த வாக்கா நான் சொல்கிறேன்.
ரொம்ப நன்றி அம்மா, ரொம்ப நன்றி அம்மா, ரொம்ப நன்றி அம்மா, கோடி நன்றி அம்மா உங்களுக்கு.
ஆமாம், நான் வாக்கா உங்களுக்கு சொல்கிறேன். நான் இனிமேல் இந்த நிமிஷத்துலேருந்து கையில் காசு இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரவே வராது.
கண்டிப்பா.
எங்கே சுற்றியும் பணம் உங்கள் கையில் வந்து நிறைஞ்சிரும்.
சரிங்கம்மா.
உங்களுடைய துன்பங்களை நீங்கள் நிறைவேற்றுவீங்க.
ஐயோ, ரொம்ப நன்றி அம்மா.
நீங்கள் உண்மையிலேயே உங்கள் வீட்டுக்கும் உங்கள் சொந்தத்துக்கும் உங்கள் தாய்க்கும் ஒரு மாரியம்மா தான், ஒரு தெய்வம் தான், பெண் தெய்வம் தான்.
ஆமா.
சரியாம்மா?
என் பிள்ளைங்க நான் என் பிள்ளைங்க நல்லா படிச்சு நல்ல வேலையில இருக்கணும்மா, அதான் என்னோட ஆசையே.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பிள்ளைக்காளுக்கு பிள்ளை தான் உங்களுக்கு சொத்தே.
ம்.
அதுதான் உங்களுக்கு உங்கள் கணவர்கிட்ட கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமே.
ஆமாம்மா, அதுதான். அது உண்மையிலம்மா, பிள்ளைங்க தங்கமான பிள்ளைங்கம்மா.
அன்பாக பெற்றுக்கிட்ட பிள்ளைய, அதனால் நல்லா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் திருப்பி வருவீங்க, வந்து சொல்லுவீங்க.
கோடி நன்றி அம்மா.
சரியாம்மா? அம்மா பத்திரமா பார்த்துக்குங்க.
கண்டிப்பாம்மா. சரிங்கம்மா, கோடி நன்றி அம்மா உங்களுக்கு.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஹரஹர மகாதேவ.
சரிங்கம்மா.
இதை எல்லாருமே கேட்குறாங்க, கேட்டு திருந்தட்டும் எல்லாரும்.
ஓகே அம்மா.
வாழ்க வளமுடன்.